மஞ்சள் பூசணிக்காய் புளிக்கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்து, வெந்தயம், பெருங்காயத்தோட அளவு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடுகு உளுந்து போட்டிருக்கோம் நம்ம, அது பொரிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயமும் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டை வத்தல் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பட்டை வத்தல் கிட்ட சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து போட்டு நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பெருங்காயத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் பூண்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் இந்த மாதிரி அதோட சைஸ் பார்த்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க மஞ்சள் பொடி. அதையும் போட்டு நம்ம நல்லா கிளறி விடுறோம். இப்போ இதை கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கிறோம். லைட்டாக அந்த காய் முங்குற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த காய் வந்து ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் வந்து வெந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு நான் இதை வந்து வேக வச்சுட்டேன். ஒரு பாதி பதத்துக்கு இந்த காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த காய்க்கு தேவையான அளவு புளி தண்ணி, புளியை வந்து கரைச்சி நல்லா இருத்தி வச்சுக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றுங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த புளி தண்ணி ஊற்றிட்டு அதோடு இப்போ வந்து இந்த காயை வந்து கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ புளி தண்ணியும் ஊற்றி இந்த காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம், ரொம்ப போட்டுறாதீங்க, ஏன்னா இந்த காயிலே இனிப்பு இருக்கும். நான் எடுத்துக்கிட்ட அந்த அளவு போட்டால் மட்டும் போதும். ஒரு சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு தான். கடைசியாக போட்டிங்கன்னா நம்ம பூசணிக்காய் புளிக்கூட்டு ரெடி.